நம்ம வாழ்க்கையில கற்பனையில கூட வராத ஒரு உண்மைய தெரியுமா? ஒரு காலத்துல நம்ம மாதிரி மனிதர்களையே ஜூவில் வச்சு காட்டுனாங்க. ஆமா, இது உண்மையான வரலாறு. இதுக்கு பேர்தான் Human Zoo, மனிதா ஜூ. பத்தொன்பதாம் நூற்றாண்டும் இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பமும் ஐரோப்பா, அமெரிக்கா போன்ற நாடுகளில் பல்வேறு இனங்களைச் சேர்ந்த மக்கள் பற்றி ஆர்வம். ஆனால் அதே நேரத்தில் பயமும் இருந்துச்சு. அந்த பயத்தை மாசாய் பணமா மாற்ற சிலர் ஒரு மோசமான யோசனை பண்ணாங்க. மனிதர்களை விலங்குகளோட சேர்த்து கூண்டில வச்சு பார்வைக்கு காட்ட ஆரம்பிச்சாங்க. ஆப்பிரிக்க, ஆசிய மக்கள், கருப்பினத்தைச் சேர்ந்தவங்க, பழங்குடியினர், இவர்களைத்தான் முதலில் ஹியூமன் ஜூக்கு எடுத்தாங்க. ஆயிரத்தி ஒன்பத்தி ஏழில் பெல்ஜியத்தில் நடந்த வேர்ல்ட்ஸ் ஃபேர்ல கம்பியுள்ள கூண்டுகளுக்குள்ளே ஆப்பிரிக்க மக்கள் உயிரோடு காட்டப்பட்டாங்க. சாப்பிடுறது, தூங்குறது, நடக்கிறது எல்லாமே லைவா பார்வையாளர்கள் பார்த்தாங்க. அமெரிக்காவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு சீர்ல பிராங்க்ஸ் ஜூல ஓட்டா பெங்கா என்ற ஒரு ஆப்பிரிக்க பழங்குடியினத்தைச் சேர்ந்த மனிதனை லிட்ரலி ஒரு நரிக்கூண்டுல வச்சிருக்காங்க. அவன் பக்கத்தில் ஒரு விலங்கும் அந்த மனிதனும் கம்பிக்குள்ள. இந்த அவமானம், மன அழுத்தம், இதனால அந்த மனிதன் பின்னாடி தற்கொலை செய்துகிட்டார். இதெல்லாம் ஒரு வித்தியாசம் என்ற பேரில் நடந்தது. பெரிய பிரபல பத்திரிகைகள், பெரிய பெரிய ஜூவுகள், இவை எல்லாமே இதுல சம்பந்தப்பட்டிருந்தது. பிரான்ஸ், ஜெர்மனி, இங்கிலாந்து, இத்தாலி எல்லாம் மேற்கத்திய நாகரிகத்தின் தலைநகரங்கள். ஆனா இவங்க தான் மனிதர்களை விலங்காக காட்சிப்படுத்தி மக்கள் வரிசை கட்டி பார்ப்பதற்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இது வெறும் ஒரு நிகழ்வல்ல, ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்ட, மறைக்கப்பட்ட ஒரு பாகம் இது. இப்படி ஒரு சூழ்நிலையில நாம பிறந்திருந்தா நாமையும் ஒரு கூண்டுக்குள்ளதான். இன்றைக்கு இது போன்ற செயல் நடந்தா உலகமே அதிரும். அந்த நேரத்தில் இந்த அநியாயங்களை பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு காட்சி மாறி பார்த்தாங்க. அதுதான் இந்த வரலாற்றின் மோசமான உண்மை. நாம இத பத்தி பேசியே ஆகணும். நம்ம வரலாற்றின் இருண்ட பக்கங்களை தெரிஞ்சுக்கணும். இது மாதிரியான மறைக்கப்பட்ட உண்மைகள், மர்மங்கள் பற்றி இன்னும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு மனுஷனை ஜூவில் வச்சது எந்த அளவுக்கு தவறு? உங்க கருத்தை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.